100 கோடி ரூபாய்க்கும் மேல் பணம் வைத்திருக்கும் பணக்கார எம்பிக்களின் பட்டியல் திமுகவிற்கு இடமில்லை. நாடாளுமன்றத்தின் மாநிலங்களவையில் இருக்கும் 225 எம்பிக்களில் 27 எம்பிக்கள் சுமார் 100 கோடி ரூபாய்க்கும் அதிகமான சொத்துக்கள் வைத்திருப்பதாக அரசு சாரா ஆய்வு நிறுவனமான அசோசியேஷன் ஆஃப் டெமோக்ராட்டிக் ரீஃபார்ம்ஸ் அறிக்கை வெளியிட்டிருக்கிறது. இது தொடர்பான விவரங்கள் அடங்கிய அறிக்கையில் 233 மாநிலங்களவை எம்பிக்களில் 225 பேரின் குற்றவியல், நிதி உள்ளிட்ட பிற பின்னணி விவரங்களை Association for Democratic Reforms National Election Watch நிறுவனத்துடன் இணைந்து ஆய்வு செய்தோம். நாடாளுமன்ற எம்பிக்களின் 3 பேரில் தகவல்கள் கிடைக்கவில்லை. ஜம்மு காஷ்மீரின் 4 எம்பிக்களின் தகவல்கள் வரையறுக்கப்பட்டதாக இருந்தது. ஒரு எம்பி சீட் காலியாக இருக்கிறது. எனவே மீதமுள்ள 225 எம்பிக்களின் தகவல்கள் மட்டுமே ஆய்வுக்குட்படுத்தப்பட்டது. இந்த ஆய்வின் முடிவில் மாநிலங்களவையில் இருக்கும் 27 எம்பிக்கள் பில்லியனர்களாக, அதாவது 100 கோடி ரூபாய்க்கும் அதிகமான சொத்துக்கள் வைத்திருக்கிறார்கள். அவர்களில் 5 எம்பிக்கள் ஆந்திராவைச் சேர்ந்தவர்கள், தலா 3 எம்பிக்கள் தெலங்கானா, மகாராஷ்டிரா மாநிலங்களைச் சார்ந்தவர்கள். பஞ்சாப், மத்திய பிரதேசம், குஜராத், பீகார் மற்றும் உத்தரப்பிரதேசத்திலிருந்து தலா 2 எம்பிக்கள், டெல்லி, ஹரியானா, கேரளா, ராஜஸ்தான், மேற்கு வங்கம் மற்றும் தமிழ்நாடு ஆகிய மாநிலங்களிலிருந்து தலா ஒருவர் என இடம்பெற்றிருக்கிறார்கள். இந்த 27 பேரையும் கட்சி வாரியாக கணக்கிட்டால் பாஜகவை சேர்ந்த எம்பிக்கள் 6 பேர், காங்கிரஸ் மற்றும் ஆந்திராவின் YSR Congress கட்சியின் தலா 4 எம்பிக்கள், ஆம் ஆத்மி மற்றும் தெலங்கானாவின் பாரத ராஷ்டிர சமிதி கட்சியின் தலா 3 எம்பிக்கள், உத்தரப்பிரதேசத்தின் ராஷ்டிரிய லோக்தளம் சுயேட்சை எம்பிக்கள் தலா 2 பேர், சமாஜ்வாதி, அஜித் பவாரின் தேசியவாத காங்கிரஸ் கட்சி, இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் ஆகிய கட்சிகளிலிருந்து தலா ஒருவர் பில்லியனர்களாக இருக்கிறார்கள். மேலும் ADRஇன் வரையறையின் படி தாக்குதல், கொலை, கடத்தல், பாலியல் வன்கொடுமை, பெண்களுக்கு எதிரான குற்றங்கள், ஊழல் வழக்குகள் ஆகிய கிரிமினல் வழக்குகளை எதிர்கொள்ளும் 41 எம்பிக்கள் நாடாளுமன்ற மாநிலங்களவையில் இடம்பெற்றிருக்கிறார்கள். அவர்களில் 12 பேர் பாஜகவை சேர்ந்தவர்கள், 8 பேர் காங்கிரஸை சேர்ந்தவர்கள், தலா 3 பேர் ராஷ்டிரிய லோக்தளம் மற்றும் YSR காங்கிரஸை சேர்ந்தவர்கள் என குறிப்பிட்டிருக்கிறது.